ஏஎஸ்எம்டி நியூ ஆங்கிலிக்கன் செனாடினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய ஏஎஸ்எம்டி பேராயத்தினுடைய தீர்மானங்கள் கடந்த ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று எங்களுடைய ஏஎஸ்எம்டி பேராயத்தினுடைய உயர்மட்ட குழு ஒன்று கூடி இந்த சந்திப்பில் நாங்கள் சொல்லுகின்ற நான்கு கோரிக்கைகளை ஏக மனதாக உயர்மட்ட குழு எங்களுடைய பிரதம பேராயர் ஜெயசிங் ஐயா அவர்களுடைய தலைமையில் ஏகோபித்து இந்த தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தீர்மானங்கள் மிகவும் ஒரு புரட்சிகரமாக இருக்கும். இந்த தமிழக அரசியல் மாத்திரமல்ல, இந்திய அரசியலே இது புரட்டி போடுகின்ற ஒரு செய்தியாக இருக்கும் என நாங்கள் நம்புகிறோம். மேலும் இந்த பத்திரிகை செய்தி வந்திருக்கக்கூடிய காட்சி ஊடகங்கள், அச்சு ஊடகங்கள் அனைவருக்கும் எங்களுடைய பேராயத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். முதல் தீர்மானம், எங்களுடைய மத்திய அரசு கொண்டு வருகின்ற ஒரே நாடு ஒரே தேர்தலை எங்கள் பேராயம் வரவேற்கின்றது, ஆதரிக்கின்றது. கர்நாடக மாநிலத்தில் அண்மையில் கிறிஸ்தவ மக்களுக்கு கர்நாடக அரசு பட்ஜெட்டில் இருநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி அவருடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தியிருக்கின்றது. மேலும் ஒட்டுமொத்த சிறுபான்மையின மக்களுக்கு கர்நாடக அரசு எழுநூத்தி இருபத்தி மூணு கோடி ஒதுக்கி சிறுபான்மையின் மக்களின் வாழ்க்கையை உயர்த்தியுள்ள கர்நாடக அரசிற்கு எங்கள் ஏஎஸ்எம்டி நியூ ஆங்கிலிக்கன் செனாட் பேராயம் பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறது. இது இருக்க இந்த தமிழ்நாட்டில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உபதேசியார் நல வாரியம் கொண்டு வந்தார். இந்த உபதேசியார் நல வாரியம் என்பது அது வாரியத்துக்கு உண்டான கிறிஸ்தவ மக்களுக்கு உண்டான வாழ்வாதாரமே இல்லை. இந்த உபதேசியார் நல வாரியம் Roman Catholic Church of South India, I E L C போன்ற மிகப்பெரிய ஸ்தாபனங்களின் சபையில தான் ஆயர் இருக்காரு, தோட்டக்காரங்க இருக்காங்க, எலக்ட்ரிஷியன் இருக்காங்க, பிளம்பருங்க இருக்கிறாங்க, சீப்பருங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் இந்த உபதேசியார் நல வாரியம் ஒரு இதா இருக்குமே ஒழிய, எங்களை மாதிரி சுயாதான திருச்சபைகளுக்கு இந்த உபதேசியார் நல வாரியம் அது ஒரு வேஸ்ட் லக்கேஜ், ஒரு பிரயோஜனமும் கிடையாது, ஒரு பிரயோஜனமும் கிடையாது. மேலும் நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, இந்த வாரியத்திற்கு ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் எத்தனை கோடி ஒதுக்குனாருன்னு என்ன நாங்க தெரியல, அறியல. ஆக இந்த உபதேசியார் நல வாரியம் என்பதை கிறிஸ்துவ போதகர்கள் நலவாரியம் என்று பெயர் மாற்றி, அப்பொழுதுதான் வறுமை நிலையில இருக்கக்கூடிய, கஷ்ட நிலையில இருக்கக்கூடிய போதகர்கள், போதகர்களுடைய குடும்பம், அவருடைய பிள்ளைகள் பயனடைவாங்க. பாத்திரம் அறிந்து பிச்சை போடுன்னு சொல்றாங்க. ஆனா இந்த அரசு உயர்ந்த ஸ்தானங்களுக்கு தான் இந்த உபதேசிய நல வாரியத்தை ஏற்படுத்தி கொடுத்து மிகப்பெரிய ஸ்தாபனங்களில் உள்ள கிறிஸ்துவ ஸ்தாபனங்களுக்கு தான் இந்த தமிழக அரசு உதவிகரமாக இருக்கின்றது. மேலும் இப்போ இஸ்லாமிய மசூதிகள் இருக்கிறது. அந்த இஸ்லாமிய மசூதிகள்ல மாதம் பணிபுரிகின்ற அந்த ஓதுகின்ற உலமாக்கள், உலமாக்களுக்கு தமிழக அரசு மாதம் மாதம் ஒரு உதவித்தொகையை வழங்குகின்றது. ஏன் கஷ்டத்தில் இருக்கிற எங்களை மாதிரி போதகர்களுக்கு ஏன் வழங்குறதில்ல? சட்டம் எல்லாருக்கும் ஒன்னா இருக்கணும். மிகவும் ஒரு வருத்தத்தோடு தமிழக முதல்வருக்கு எங்களுடைய பேராயமும் கிறிஸ்தவ மக்களின் சார்பாகவும் இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய போதகர்கள், சுவிசேஷகர்கள், நற்செய்தி பணியாளர்கள் சார்பாக மாதம் மாதம் இந்த நான் கூறிய அத்தனை பேருக்கும் மாதம் மாதம் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என எங்களுடைய பேராயம் கேட்டுக்கொள்கின்றது. அதே போன்று தமிழகத்தில் உள்ள அறுபது வயதுக்கு மேற்பட்ட கிறிஸ்தவர்களுக்கு நியாய விலை கடைகள் மூலம் இலவசமாக சிறுதானியங்கள் வழங்கப்படணும். நியாய விலை கடைகள்ல கோரிக்கை விடுக்கிறோம். நியாய விலை கடைகள்ல இந்த சிறுதானியங்களை முதியோர்களுக்கு வழங்கணும். வழங்கி முதியோர்களின் நலனை காக்கும்படி தமிழக அரசிற்கு எங்கள் பேராயம் கோரிக்கை விடுக்கின்றது. மூன்று மூன்றாவது தீர்மானம், கிறிஸ்தவ மக்களின் ஒட்டுமொத்த வாக்குகளை பற்றி ஆட்சியில் அமர்ந்திருக்கின்ற தமிழக அரசு கிறிஸ்தவ மக்களை மாற்றாந்தாய் பிள்ளையாக நடத்தியும் தமிழகத்தில் சில பிற்போக்கு சக்திகள், ஒன்று இந்த தமிழக அரசு கிறிஸ்தவ மக்களை மாற்றாந்தாய் பிள்ளையாக நடத்துகின்றது. இன்னொன்று தமிழகத்தில் பிற்போக்கு சக்திகளால கிறிஸ்தவ தேவாலயம் தாக்கப்படுகிறது, மத போதகர்கள் தாக்கப்படுகிறார்கள். எங்கள் தெய்வம் இயேசு கிறிஸ்துவை வணங்க வருகின்ற விசுவாசிகள் தாக்கப்படுகிறார்கள். பெண்களை ஆபாசமான வார்த்தைகளை திட்டி எங்களுடைய திருச்சபைகளை அடித்து நொறுக்க இந்த பிற்போக்கு சக்திகளுக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? இதை பார்த்து கொண்டு தமிழக அரசு ஏன் வாய் மூடி மௌனியாக இருக்கின்றது? சட்டம் போட வேண்டாமா? எங்க ஓட்டுல தானே நீங்க ஆட்சியில் அமர்ந்திருக்கிறீங்க. சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு இல்லைன்னா நீங்க ஆட்சியில் இன்னைக்கு இருக்க முடியாது. சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கையை கெடுத்துட்டீங்களே, நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டீங்களே. பிற்போக்கு சக்திகள் கூட வந்து அடிக்கிறான். மத திருச்சபைகள் என்ன கஞ்சா விற்கிறோமா, எராயின் விற்கிறோமா, போதைப் பொருள் விற்கிறோமா, போதைப் பொருள் கடத்துறோமா, திருச்சபையில பிரார்த்தனை நடத்துறோமா? அன்பை போதிக்கிறோம், அகிம்சையை போதிக்கிறோம், நல்லவனா இரு, நல்லதையே செய் என்றுதான் நாங்க போதிக்கிறோம். பிற்போக்கு சக்திகள் வந்து எங்களை தாக்கும் போது இந்த தமிழக அரசு ஏன் வாய் மூடி மௌனியாக இருக்கிறது? சட்டங்கள் நூத்தி எண்பத்தி எட்டு பார் இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஏ, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் நூத்தி ஏழு, நூத்தி எட்டு, நூத்தி பதினொன்னு மற்றும் நானூத்தி நாற்பத்தி ரெண்டு, நானூத்தி நாற்பத்தி ஏழு, நானூத்தி நாற்பத்தி எட்டு, நானூத்தி நாற்பத்தி ஒன்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பத்தி ஒன்னு, நானூத்தி ஐம்பத்தி ரெண்டு பிரிவுகளின்படியும் இருநூத்தி தொண்ணூத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்தினுடைய பிரிவின்படியும் தமிழக முதல்வர் ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு? இத்தனை சட்டம் இருக்குல்ல, அப்ப இந்த தமிழக அரசு இந்திய சட்டத்தை வந்து அவமதிக்குதா? இந்த தமிழக அரசு இத்தனை சட்டங்களையும் அவமதிக்குதா? இத்தனை சட்டங்களையும் மீறுதா? ஏன் இந்த சட்டங்கள் மூலம் நடவடிக்கை எடுக்கல? தாக்குகின்ற பிற்போக்கு சக்திகளை குண்டா சாக்கெட்ல போட்டிருந்தா அவன் வந்து எங்க கிறிஸ்தவ மக்களை தாக்குவாங்களா?